உபவாசம் என்ற வார்த்தை சமஸ்கிருத வார்த்தை. இது இரண்டு வார்த்தைகள் இணைவது மூலியமாக கிடைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதாவது உப மற்றும் வாசம். உப கூட்டல் வாசம் உபவாசம். உப என்பதற்கு அருகில், பக்கத்தில், சமீபத்தில், நெருக்கத்தில் என்று அர்த்தம். வாசம் என்பது வசிப்பதை, தங்குவதை குறிக்கிறது. யாருக்கு பக்கத்தில்? தேவனுக்கு பக்கத்தில், சமீபத்தில், நெருக்கத்தில் வசிப்பதுதான் உபவாசம். அதாவது மற்றவர்களை, மற்றவற்றை தூரமாக்கி தேவனுக்கு பக்கத்தில், நெருக்கத்தில், சமீபத்தில் வசிப்பதுதான் உபவாசம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பிரதான ஆசாரியனுக்கு எபிரேயத்தில் கோஹேன் காடோல். கோஹேன் காடோல் என்ற எபிரேய வார்த்தைக்கு நெருங்கி வருபவன், யாரிடத்திலே? தேவனிடத்திலே நெருங்கி வருபவன் என்று அர்த்தம். அதே போல உபவாசத்தின் மூலம் தேவனிடத்திலே நெருங்கி வரலாம் என்பதை இந்த வார்த்தை குறிக்கிறது. இந்த உபவாசம் தமிழில் நோன்பு, விரதம், உண்ணாவிரதம், உண்ணா ஒளிகை, ஆங்கிலத்தில் ஃபாஸ்டிங் மற்றும் முக்கியமாக எபிரேயத்தில் சோம் என்றும் கிரேக்கத்தில் நெஸ்டியோ என்றும் அழைக்கப்படுகிறது. உபவாசம் என்பது மாம்சம் சுருங்கி ஆவி விரிவடையக்கூடிய நிலைமைக்கு உபவாசம் என்று பெயர். மாம்சம் சுருங்கி ஆவி விரிவடைவதுதான் உபவாசம். உபவாசமும் ஜெபமும் ஒன்றோடு ஒன்று இணைந்தே இருக்கும். உபவாசம் ஜெபத்தினால் மாத்திரமே முழுமையடைகிறது. சுய ஒழுக்கமுள்ளவர்களால் மாத்திரமே உபவாசத்தை சரியாக கடைபிடிக்க முடியும். உபவாசம் இருக்க வேண்டுமென்றால் மனதை முதலாவது கட்டுப்படுத்த வேண்டும். உணவு கட்டுப்பாடு என்பது வேறு, உபவாசம் என்பது வேறு. உபவாசம் என்பது ஆத்தும ரட்சிப்பு தான் உபவாசம். உபவாசத்தின் போது தேவனை குறித்த உளக்காட்சிகள் உள்ளத்தில் வந்து கொண்டே இருக்கும். உபவாசம் இருந்தால் சிந்தை உன்னதத்தை, உயர்ந்தவரை, உன்னதமானவரை நோக்கித்தான் இருக்க வேண்டுமே தவிர உலகத்தை நோக்கி கண்டிப்பாக இருக்கக்கூடாது. உபவாசத்திற்கு நேரம் முன்குறித்து, அதாவது காலத்தை முன்குறிக்க வேண்டும், முன்குறித்து தான் செயல்பட வேண்டும். உபவாசத்தினால் வல்லமையை, வரங்களை, பதில்களை, ஜெயங்களை பெற்றுக்கொள்ளலாம். உயிர் காக்கும் உயிர் கவசம்தான் உபவாசம். உபவாசம் இருக்கும் பொழுது நமக்கு உபவாசமானது தெளிவை, திசையை, வல்லமையை, எதிரிகள் மேல் ஜெயத்தை, தெய்வத்தின் மன்னிப்பை, தெய்வத்தின் சந்திப்பை, ஒரு ஆத்தும சுத்திகரிப்பை உபவாசம் கொண்டு வரும்.